ஹாய், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா ஏதாவது ஒரு குரூப்பில் நமக்கு நாமளே தத்து கொடுத்துடணும். நம்ம மூளையை அடகு வைக்கணும். புரியுதா? யாருக்கு கீழேயாவது அடிமாடாக வேலை பார்க்கணும். இதெல்லாம் செஞ்சால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னே முன்னுக்கு வந்துடலாமா? எப்படின்னா, நீங்கள் ஒன்று நீங்கள் என்ன ஜாதியோ அங்க சங்கத்தில் சேர்ந்துருக்கணும். இல்லை நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த தொழில் சங்கத்தில் சேர்ந்துருக்கணும். இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெருவில் வந்து யாராவது ஏதாவது கட்சிக்கு கூப்பிட்டாங்கன்னா அந்த சங்கத்தில் சேர்ந்துருக்கணும். இல்லையா இந்தியாவுக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, தென்னிந்தியா ஃபுல்லாக முக்கோணமாக இருக்குது, இல்லை தென்னிந்தியாவில் இருக்கவங்கெல்லாம் இலுமினாட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு இலுமினாட்டின்னு ஒரு குரூப் இருக்குது, அதுக்குள்ளே சேர்ந்துருக்கணும். இல்லையா ஏதோ ஒன்று விவசாயத்துக்குன்னு கூட ஒரு குரூப் இருக்குது, நீங்கள் அதுலையாவது சேர்ந்துருக்கணும். ஏதாவது ஒரு குரூப்பில் உங்களை நீங்களே தத்து கொடுத்துக்கணும். ஏன் சொல்லுங்கள், இந்த வாழ்க்கையில் தனித்து யாருமே கிடையாது. அவனுக்கு அவனே பயம் வந்துடும் போல, நம்ம அனாதையோ, நம்ம எந்த குரூப்லையும் இல்லையோ, நமக்கு சப்போர்ட்டே இல்லையோ அப்படின்னு நினச்சிக்குவான் போல இருக்கு. ஏதாவது ஒரு ஜாதி சங்கம், அந்த சங்கத்துக்கு ஒரு கொடி, அதுக்கு ஒரு கட்சி, இதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அது ஒரு குரூப்பாக இருக்குது. இந்த மனுஷன் என்னடான்னா, அதாங்க நம்ம தளபதி தான், தளபதி விஜய் தான், எல்லாருமே ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இணைக்க போகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டங்க. ஆனால் அண்ணனோட அன்புக்கு அடிபணிந்து எல்லாருமே இந்தியர்கள் ஒன்று தான் அப்படின்னு நினச்சி வர்ற நண்பர்கள், வர்ற இளைஞர்களுக்கு இந்த சமுதாயம், அதாவது இந்த சமுதாயத்தில் எந்த தொல்லையுமே இல்லாத ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீ இந்த ஜாதி அந்த ஜாதின்னு நம்மளை டென்ஷன் ஏற்படுத்திடுவாங்க. உன் ஜாதிக்காரனை என்னமோ சொல்லிட்டான், உன் தொழிலை எவனோ தப்பாக சொல்லிட்டான், உன்னையே எவனோ தப்பாக சொல்லிட்டான் அப்படின்னு நம்மளையே நம்மளை பைத்தியமாக்கிடுவாங்க போல இருக்குது. சரியா? அதனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் அடிமாடாவே இருக்கக்கூடாது. ஏன்னா ஓகே, அவ்வளோதான்.